Hi friends, welcome back to my channel. Viewers, இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, பெண்களே உடலுறவில் நீங்கள் உச்சக்கட்டம் அடையாமல் இருக்கீங்களா? அப்போ இதை உங்கள் கணவரிடம் சொல்லுங்கள். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். உடலுறவின்போது நீங்கள் உச்சக்கட்டத்தை அடையவில்லையா அல்லது சிற்றின்பத்தை உணரவில்லையா? தம்பதிகளுக்குள் உச்சக்கட்ட இடைவெளி இருப்பது என்பது சாதாரண விஷயமல்ல. ஆதலால் அந்த இடைவெளியை குறைக்கவும் உங்கள் செக்ஸ் வாழ்க்கையை மேம்படுத்தவும் நீங்கள் முயற்சி செய்ய வேண்டும். உச்சக்கட்டம் எப்படி இருக்கும் தெரியுமா? நீங்கள் உச்சத்தை அடைந்து விட்டீர்கள் என்று உங்களுக்கு எப்படி தெரியும்? சில பெண்கள் ஒரு கூச்ச உணர்வை உணரலாம். ஆனால் அது ஒரு உச்சியை உண்மையில் எப்படி உணர வேண்டும் என்பதற்கான முதல் படியாக இருந்தால் என்ன செய்வது? பெரிய ஓவை சுற்றியுள்ள இந்த மர்மத்தை பற்றி பெண்கள் அரிதாகவே பேசுகிறார்கள். உச்சியை அடையும் போது ஆண்களுக்கு விந்து வெளியேறுகிறது. ஆனால் பல வருட பாலியல் அனுபவங்களுக்கு பிறகுமே பெண்கள் உச்சியை அடையாமலும் இருக்கலாம். காலம் மாறி வருகிறது என்பதற்கு ஏற்ப பெண்கள் தங்கள் பாலியல் தேவைகளை பற்றி கணவனிடம் பேச வேண்டும். தங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய முயற்சிக்க வேண்டும். உச்சக்கட்ட இடைவெளி என்றால் என்ன? புணர்ச்சி இடைவெளி என்றும் அழைக்கப்படும் இந்த உச்சக்கட்ட இடைவெளி ஆண்களும் பெண்களும் உடலுறவிலிருந்து இன்பத்தை பெறும் நேரங்களின் எண்ணிக்கைக்கு இடையே உள்ள வித்தியாசத்தை குறிக்கிறது. பெண்கள் பாலியல் உணர்வால் தூண்டப்படலாம், அது இயற்கையானது. ஆனால் அவர்கள் பெரும்பாலும் உச்சக்கட்டத்தை அடையாமல் இருக்கலாம். உடல் உறவை பற்றிய விஷயங்கள் அறியாமல் இருப்பது இதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. என்றாலுமே உச்சக்கட்ட இடைவெளி உங்கள் கூட்டாளிகளுடன் நீங்கள் வைத்திருக்கும் பாலியல் தொடர்புகளுடன் அதிகம் தொடர்புடையது என ஆய்வுகளும் சொல்கிறது. சமீபத்தில் மேற்கொள்ளப்பட்ட ஒரு ஆய்வில் இந்தியாவில் உள்ள பெருநகரங்கள் மற்றும் சிறு நகரங்களில் வசிக்கும் 360 பெண்களிடம் கேள்விகள் கேட்கப்பட்டன. பதில் அளித்தவர்களில் 81% அதிகமானோர் தங்கள் பாலியல் வாழ்க்கையில் அதிருப்தி அடைந்துள்ளதாகவும் 73% பேர் அரிதாகவே உச்சக்கட்டத்தை அடைந்ததாகவும் ஆய்வில் கூறியுள்ளனர். கணக்கெடுக்கப்பட்டவர்களில் 22% பெண்கள் செக்ஸ் பொம்மைகள் பற்றி அறிந்திருக்கிறார்கள். ஆனால் 8% பேர் மட்டுமே தங்கள் படுக்கை அறைகளில் அவற்றை பயன்படுத்துகிறார்கள் என்பதும் இந்த ஆய்வின் மூலம் தெரிய வந்துள்ளது. பாலியல் தேவைகள், சிரமங்கள் மற்றும் கற்பனைகள் போன்றவற்றை தங்கள் கணவனோடு தொடர்பு கொள்வது பெண்களுக்கு இன்ப இடைவெளியை குறைக்க உதவும். ஆய்வு மேற்கொள்ளப்பட்ட மொத்த பெண்களில் 41% பேர் மட்டுமே தங்கள் பாலியல் தேவைகளை பற்றி தங்கள் கூட்டாளிகளிடம் தெரிவித்ததாக ஆய்வில் சொல்லியுள்ளனர். பாலியல் உறவுகளுக்கு என்று வரும்போது நமது சமூகம் மற்றும் கலாச்சாரம் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் வெவ்வேறு எதிர்பார்ப்புகளை எவ்வாறு கொண்டுள்ளது என்ற பாலின எண்ணமுமே இந்த இன்ப இடைவெளி நீடிப்பதற்கு மற்றொரு காரணமாக இருக்கிறது. வரும் காலங்களில் பெண்கள் தங்கள் கூட்டாளிகளிடம் இதை பற்றி வெளிப்படையாக பேசுவதன் மூலம் உச்சக்கட்டத்தை அடையலாம். உங்கள் துணையுடன் மகிழ்ச்சி இடைவெளியை பற்றி விவாதிக்க வழிகளும் உள்ளன.
சொந்த மகிழ்ச்சியை அறிந்து கொள்ளுங்கள். உச்சக்கட்டத்தின் நுணுக்கங்கள் உங்களுக்கு ஒரு மர்மமாக இருக்க வேண்டாம். உடலுறவு என்பது ஆரம்பம் முதல் முடிவு வரை ஒரு சுவாரஸ்ய அனுபவமாக இருக்கும். ஆனால் உங்களை இன்பம் கொள்ளச் செய்வது எது என்று உங்களுக்கு தெரிந்தால் மட்டுமே அவை மகிழ்ச்சியாக இருக்கும். அதற்கு சுய ஆய்வு முக்கியமானது. உங்கள் உடலை பற்றி நீங்கள் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். சுய இன்பத்தை பற்றியும் எப்படி செய்யும்போது உங்களுக்கு இன்பம் கிடைக்கிறது என்றுமே தெரிந்து வைத்திருக்க வேண்டும். அதை உங்கள் கணவனிடம் கூறும்போது நீங்கள் உச்சக்கட்டத்தை அடையலாம். பாலியல் ஆசைகளை தெரிவிக்கவும். உச்சக்கட்ட இடைவெளியை குறைக்கும் போது தொடர்பு மிகவும் முக்கியமானது. உங்கள் பாலியல் ஆசைகள் மற்றும் பிரச்சனைகள் ஏதேனும் இருந்தால் அவற்றை பற்றி மனம் திறந்து உரையாட வேண்டும். இதன் மூலம் நீங்கள் இழந்த உச்சியை அனுபவிக்க முடியும். உடலுறவின்போது ஏற்படும் வலியை குறைக்க லூப்ரிகண்டை பயன்படுத்துவது உங்களுக்கு வேலை செய்தால் சருமத்திற்கு ஏற்ற லூப்ரிகண்டை பயன்படுத்தலாம். மகிழ்ச்சியுடன் கூடிய பாதுகாப்பு தகவல் தொடர்புக்கு வரும்போது ஒப்புதல் மற்றும் பாதுகாப்பு பற்றி பேச மறந்துவிடாதீர்கள். ஆணுறைகளை பயன்படுத்தாமல் உடலுறவு கொள்ளும்போது சில ஆண்களுக்கு மிகவும் இன்பம் கிடைப்பதாக தோன்றினாலும் உடலுறவு என்று வரும்போது பாதுகாப்பாக இருக்க வேண்டும். உடலுறவை பாதுகாப்பாக மேற்கொள்ளுங்கள். பெண்ணின் உச்சக்கட்டம் எவ்வளவு மர்மமானது என்று கருதப்படுவதால் உச்சக்கட்டத்தை எவ்வாறு அடைவது மற்றும் எவ்வளவு அடிக்கடி நீங்கள் அதை பெறலாம் என்பது பற்றி நிறைய கட்டுக்கதைகள் இருக்கலாம். நினைவில் கொள்ளுங்கள், ஒரு பெண்ணுக்கு வேலை செய்யக்கூடியது மற்றொரு பெண்ணுக்கு வேலை செய்யாது. ஊடுருவும் உடலுறவு உங்களுக்கு உச்சியை கொடுக்காமல் போகலாம். சிலருக்கு கிளிட்டோரிஸ் தூண்டுதல் மற்றும் நன்றாக வேலை செய்யும். சிலருக்கு ஒரு குறிப்பிட்ட பாலியல் நிலை சிறப்பாக செயல்படலாம். அந்த வகையில் உங்களுக்கு எது உச்சக்கட்டத்தை அடைய உதவும் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.